வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிட வாஸ்துபதி வரதராஜன் என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, வாஸ்துப்படி சொந்த வீட்டில் வாழும் யோகம் யாருக்கு? அதாவது வாடகை வீட்டில் இருப்பாங்க இல்லையா, அவங்க எப்போ சொந்த வீடு கட்டுவோம் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு எந்த மாதிரியான வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சொந்த வீடு வேகமாக அமையும் அப்படிங்கிற கால்குலேஷன் தான். ஒரு சின்ன பதிவு தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்போ அதோட பதிவுலாம் அவசியம் வரும், பார்த்து பயனிடலாம். வாஸ்துப்படி சொந்த வீட்டில் வாழும் யோகம் யாருக்கு? எலிவலை ஆனாலும் தனி வலை என்பார்கள். அதுபோன்று தனக்கென ஒரு சொந்தமாக வீடு எப்போது வரப்போகிறதோ தெரியலையே என்று பெரும்பாலானோர் கூற கேட்டிருப்போம். நாம் கட்டும் வீட்டினை வாஸ்துப்படி கட்டினால் தங்களுக்கு யோகம் வரும். வாஸ்துப்படி ஒரு வீடு கட்டும் யோகம் யாருக்கு கிடைக்கிறது? நீங்கள் வாடகை வீட்டில் இருப்பீர்கள் என்றால் வசிக்கும் வீடு வாஸ்துப்படி தென்மேற்கு மூலையில் படுக்கை அறை, தென்மேற்கு மூலையில் படுக்கை அறை, தென்கிழக்கு மூலையில் சமையலறை, வடமேற்கு மூலையில் கழிவறை, வடகிழக்கு வரவேற்பறை, அதாவது காற்றோட்டமான ஜன்னல் கதவு வைத்து காற்றோட்டமான பகுதியாக இந்த மாதிரியான அமைப்பில் இருக்கிறதா தங்கள் குடியிருக்கும் வீடு என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வசிக்கும் வீட்டை சுத்தமாக சுகாதாரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வீட்டில் உள்ள தேவையற்ற பொருட்களை அப்புறப்படுத்த வேண்டும். குடோன் மாதிரி போட்டு வைக்க கூடாது. தென்மேற்கில் சமையலறை இருந்தாலும் கிழக்கு பகுதியில் ஜன்னல்கள் அமைப்பு இல்லாமல் இருந்தாலும் வீடு கட்டும் வாய்ப்பு இல்லாமலே போகும். வீட்டில் உள்ள அனைவரும் ஒரு குறிப்பிட்ட தேதியில் முடிவு செய்து அந்த தேதிக்குள் நாம் புது வீடு வாஸ்துப்படி அமைத்து ஆரோக்கியமாக வாழ்வோம் என்று நேர்மறை எண்ணத்தை அதிகமாக வளர்த்து கொண்டாலே வீடு கட்டும் யோகம் வந்துவிடும். நாம் கட்டப்போகும் வீட்டின் படத்தை வீட்டில் மாட்டி வைப்பது விரைவில் சொந்த வீடு அமைய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். யாருடைய வீட்டில் நேர்மறை எண்ணங்கள் யாருடைய வீட்டில் அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு கண்டிப்பாக வாஸ்துப்படி ஒரு நல்ல அற்புதமான வீடு கட்டும் யோகம் அமைகிறது என்பதும் உறுதி. தாங்கள் குடியிருக்கும் வீட்டில் இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறதா என்று பாருங்கள். அப்படி இல்லை என்றால் அது அந்த மாதிரி எல்லா வாஸ்துப்படி உள்ள வீட்டிற்கு குடிபெயர்ந்து போங்கள். விரைவில் சொந்த வீடு வாங்கி விடுவீர்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.